ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் 23வது நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவையினுடைய 23வது பாசுரம், திருப்பள்ளி எழுச்சியினுடைய 3வது பாடல், அதனுடைய பொருள், இது எல்லாத்தையுமே இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய 23வது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்து இருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மாரி மலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்துன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. மாரி மலை முழஞ்சில்னா, மாரி அப்படின்னா மழைக்காலம். மழைக்காலத்திலே அந்த மலையில குகையில உறங்கிட்டு இருக்கும் சிங்கம், அது விழிக்கிற போது அதனுடைய கண்களிலே நெருப்பு பொறி பறக்க விழிக்குமா. அப்படி நாலு பக்கமும் சும்மா அப்படி ஒரு பீடு நடை போட்டு அப்படி இப்படியும் நடமாடி அதோட பிடரி மயிரை சிலிர்த்து அப்படி பெருமையோடு நிமிர்ந்து ஒரு கர்ஜனை பண்ணும். அப்படி கர்ஜனை பண்ணிட்டு தான் அது வெளியில கிளம்பும். அதே மாதிரி சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரி மயிர் பொங்க பிடரி மயிரை அப்படி ரெண்டு பக்கம் சிலுப்பிட்டு ஒரு கர்ஜனை மூறி நிமிர்ந்து முழங்க புறப்பட்டு ஒரு கர்ஜனை போட்டு வெளியில எப்படி கிளம்புதோ அதே போல போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா, அதே போலே காயாம்பூ நிறத்தையுடைய கரிய நிறத்தையுடைய கண்ணனே, நீ உன்னுடைய கோயிலிலிருந்து வெளியேறி கோயில் நின்று இங்கனே போந்தருளி, உன்னுடைய கோயிலிருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய்வதற்காக வரவேண்டும். அழகிய வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்களெல்லாம் இங்கே எதற்காக வந்தோம் அப்படிங்கிறத நீயே அறிந்து அந்த கோரிக்கைகளை பரிசீலனை செய்து நிறைவேற்றி தர வேண்டும், நிறைவேற்றி அருள வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க ஆயர்குல பெண்கள். சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்துதான் அருள வேண்டும்னு கேட்குறாங்க. ஏன் ஆராய்ந்து அருள வேண்டும் கேட்குறாங்க அப்படின்னா, எதிர உட்கார்ந்துருக்கிறது கடவுள் அப்படிங்கிறதுக்காக அந்த கடவுள்கிட்ட எனக்கு வீடு வேணும், பொருள் வேணும், நகை வேணும், கார் வேணும் அப்படின்னு நம்முடைய கோரிக்கைகளை அந்த ஆண்டவன் முன்னாலே அடுக்கிக்கிட்டே போகக்கூடாது. அது எல்லாமே நமக்கு அமைய வேண்டும் அப்படிங்கிற விதி இருந்தால் நம்முடைய உழைப்பை பொறுத்து அந்த விதியை பொறுத்து அதெல்லாமே நமக்கு இறைவனாலே வழங்கப்பட்டுவிடும். அதனால் நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும் அப்படின்னு தான் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில் வலியுறுத்துறாங்க. இதைத்தான் ஆயர்குல பெண்களும் தாங்கள் கேட்பது நியாயம் அப்படின்னு உனக்கு தெரிஞ்சா அதை மட்டும் நீ எங்களுக்கு கொடு அப்படின்னு தான் கேட்குறாங்க. பொதுவாக நம்ம சுவாமி கிட்ட போனோம், வழிபாடு பண்ணுறதுக்கு கோயிலுக்கு போனோம் அப்படின்னா சுவாமியை பார்த்துட்டு வணங்கிட்டு வந்துடணும். முக்கியமாக நம்முடைய மனம் அப்படிங்கிறது இறைவன்கிட்ட லயித்திருந்தா நமக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கு தோணாது அப்படின்னு தான் பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனால் இதெல்லாம் வேணும் அதெல்லாம் வேணும்னு பிரார்த்தனை வைக்கிறது அப்படிங்கிறது இறைவன் கிட்ட ஒன்றலை, அவர்களுடைய மனம் இறைவனிடம் ஒன்றவில்லை அப்படிங்கிறது தான் குறிக்குது. அதனால் நம்முடைய நியாயமான கோரிக்கைகளை இறைவனிடம் எடுத்து சொல்லலாம். எடுத்து சொல்லலை அப்படின்னாலும் அவரே நமக்கு கண்டிப்பாக வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். ஆயர்குல பெண்களும் எதை கேட்கிறார்கள்? கண்ணனையே கேட்டார்கள். அவனோட கலந்துட்டா நமக்கெல்லாம் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எல்லாம் எதற்கு? அதற்கும் மேலான பேரின்பத்தை அடையலாமே, அவனை வழிபாடு பண்ணலாமே. அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய மூன்றாவது பாடல். முதல்ல பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகைகள் ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இது மாணிக்கவாசக பெருமான் அருளியிருக்கின்ற திருப்பள்ளி எழுச்சியினுடைய மூன்றாவது பாடல். இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படின்னா, திருப்பெருந்துறையிலே குடிகொண்டுள்ள எம்பெருமானே சிவபெருமானே, விடிஞ்சாச்சு அப்படிங்கிறதுக்காக குயில்கள் கோழிகள் எல்லாம் கூவ ஆரம்பித்திருச்சு, குருகு பறவைகள் கிரீச்சட ஆரம்பித்து விட்டது, கோவில்கள் எல்லாம் சங்குகளெல்லாம் முழங்குகின்ற ஒலியும் கேட்க ஆரம்பித்தாகி விட்டது, நட்சத்திரங்கள் எல்லாம் சூரிய ஒளி வந்ததுக்கு அப்புறம் அந்த சூரிய ஒளியோட கலந்து அதனோட ஒன்றி விட்டது. அதே போல நானும் என்னுடைய மனதில் உன்னை மட்டுமே காண வேண்டும் என்கின்ற விருப்பத்தை நிரப்பி வந்துள்ளேன். அதாவது ஓவின தாரகைகள் ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவ நற்செறி கழல் தாளினை காட்டாய். எப்படி நட்சத்திரங்களெல்லாம் சூரிய ஒளியோட கலந்து அதனோடு ஒன்றிவிட்டது போல நானும் என்னுடைய மனதிலே உன்னை மட்டுமே காண வேண்டும் என்ற விருப்பத்தோடு உன்னை காண்பதற்காக வந்துள்ளேன். உன்னுடைய திருவடியை காட்டு. தேவர்களாலும் பிறராலும் அறிய முடியாதவனே, எனக்கு மட்டும் எளிமையாக காட்சி தருபவனே எம்பெருமானே, உறக்கம் நீங்கி துயிலெழுந்து அருள் புரிவாயாகன்னு எழுப்புறாங்க. ஏன் விருப்பொடு நமக்கு அப்படிங்கிறத ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு தேவனர்ச்சரி தாளினை காட்டாய்ன்னு சொல்றாங்க அப்படின்னா, கோவிலுக்கு போனதுக்கப்புறம் அவங்க என்ன ஆடை அணிஞ்சிருக்காங்க, இவங்க என்ன பிரசாதம் கொண்டு வந்திருக்காங்க, நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம், இந்த மாதிரி பிறரையே நாம் நோக்கிறது அப்படிங்கிறது நல்ல செயல் அல்ல. அதே போல் பேசிக்கொண்டே இருப்பது, பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசிக்கிட்டே இருக்கிறது, மற்ற கோவிலில் வந்து உலக விஷயங்களை பேசுவது, அலசி ஆராயிறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணினோம் அப்படின்னா நமக்கு நம்முடைய வழிபாடு நிச்சயம் பலன் தராது அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே இறைவனின் திருநாமம் மட்டுமே கேட்க வேண்டும். மனதை இறைவனின் பக்கம் திருப்பி அவனுடைய திவ்ய சரித்திரத்தை மனதிலே நினைத்து வழிபட்டால் மட்டுமே பலன் உண்டு அப்படிங்கிறது தான் ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்குன்னு சொல்றார். மனது ஒன்றி விருப்பத்தோட எம்பெருமானை மட்டுமே தரிசிக்க வேண்டும்ங்கிற விருப்பத்தோட நாம வழிபாடு பண்ண வரணும் அப்படிங்கிறதத்தான் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடல் மூலமாக நமக்கு உணர்த்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.